ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்ட கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார தொடர்ச்சியை இந்த வாரம் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. அனுமன் சுக்ரீவனை சந்திக்கிறதுக்காக குகைக்கு போயிருந்தாரு. அந்த சமயத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் அனுமனின் செயல்களை பார்த்து வியப்புல இருந்தாங்க. அப்ப லக்ஷ்மணனுக்கு ஒரு கேள்வி வருது, யார் இந்த அனுமன் அப்படின்னு. அப்ப ராமர் தன் மனசுக்குள்ளேயே அழிக்க வேண்டியதை அழிக்க வந்த சிவமூர்த்தி அல்லவா இந்த அனுமன் அப்படின்னு தனக்குள்ளேயே யோசித்துட்டு சிரிக்கிறாரு. அப்ப லக்ஷ்மணன் சொல்றாரு, எனக்கு இந்த அனுமனை பார்த்ததுக்கு அப்புறம் நம்பிக்கை பிறந்து விட்டதன்னா அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல ஜாம்பவானும் அங்கதனும் ராமன் லக்ஷ்மணனை சந்திக்கிறதுக்காக வர்றாங்க. இது போன வார கதை. இப்ப இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அனுமன் ராம லக்ஷ்மணனிடம் பணிந்து, எங்களுடைய அரசர் உங்களை சந்திக்க சம்மதம் தெரிவித்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. ரிஷியமுக பர்வதம் ஒரு மலைக்காடு, இடைவெளியே இல்லாம எல்லா இடத்துலையுமே மரங்கள் தான். அங்கங்க பாறை திண்டுகள். புதுசா யாராவது இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா தொலைஞ்சு தான் போகணும். அப்படிப்பட்ட இடம் தான் இந்த ரிஷியமுக பர்வதம். சீரான பாதையெல்லாம் வானர மனிதர்களுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் அங்க இருக்கிற பாறைகள்ல தாவி குதிச்சு மேலே ஏறி போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த குணநலன்கள் எதுவுமே இல்லாம அடர்த்தியான வழித்தடம் ஒன்றுல செடி கொடிகளை எல்லாம் விலக்கி ஒரு பாதையை உருவாக்கி அது வழியா ராம லக்ஷ்மணரை கூட்டிட்டு போனாரு அனுமன். இதை பார்த்த ஜாம்பவானுக்கு ஒரே ஆச்சரியம். அனுமன் விடலை பருவத்துல அவர் பிச்சு எறிஞ்ச செடி கொடிகளுக்கு அளவே கிடையாது. வழி மறைச்சு நிக்கிற எதுவா இருந்தாலும் சரி, அதை பேத்து எறிகிறதான் அவருடைய முதல் வேலை. இப்படி வேகத்தோட குறும்புகள் செஞ்ச அனுமனா இது அப்படின்னு பாக்குறாரு. அங்கதனை கூப்பிடுறாரு. அங்கதா, அனுமனை பாத்தியா எவ்வளவு கருணையோட நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அங்கதன் பாக்குறாரு. பாதையில படர்ந்து கிடந்த அந்த பூங்குடி ஒன்ன பட்டு துணியை தொட்டு தூக்குற மாதிரி பக்குவமா ஓரத்துல போட்ட அனுமன் அதன் சுருளான நுனி பகுதியை பக்கத்துல இருந்த ஒரு மரத்தண்டோட சேர்த்து, இனி நீ இந்த மரத்தை பற்றி வளர்ந்துக்கொள் அப்படிங்கிறது போல விட்டுட்டு பணிவா திரும்பி பார்க்கிறாரு ராமலட்சுமணனை. பதிலுக்கு ராமர் முகத்துல பாராட்டும் விதமா ஒரு மெல்லிய புன்னகை வெளிப்பட்டது. ஜாம்பவான் அவர்களே, எனக்கே வியப்பாக தான் இருக்கு, எதனால் அனுமன் இப்படி நடந்து கொள்கிறான் அப்படின்னு அங்கதன் கேட்கிறாரு. அங்கதனுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு ஜாம்பவான். அங்கதா, வானில் சூரியன் வந்து விட்டா எப்பேற்பட்ட இருளும் ஓடி ஒளிந்து விடும், அதே மாதிரிதான் இதுவும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றீங்க, இவங்க வருகைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அங்கதன் கேட்கிறாரு. ஏன் உன்னால யூகிக்க முடியலையா அப்படின்னு ஜாம்பவான் கேட்கிறாரு. முடியலையே. இந்த அனுமன் ஒரு வாட்டி கடம்ப மரம் ஒன்று தனது கிளைகளால் அனுமன் உடலை உரசி காயப்படுத்திடுச்சு. பதிலுக்கு அந்த கடம்ப மரத்தை அப்படியே புடுங்கி கடல்ல எரிந்தவன் தான் இந்த அனுமன். இப்ப என்னடானா இந்த செடி கொடிகளிடமெல்லாம் இவன் காட்டும் அன்பு எனக்கு சிரிப்பாதான் வருது அப்படின்னு அங்கதன் சொல்றாரு. அங்கதா, உனக்கு சிரிப்பை தரும் இந்த விஷயம் எனக்கு பூரிப்பை தருகிறது. அதே நேரத்தில் அவன் ஏன் அமைச்சனா இருக்கான், நீ ஏன் இப்படி இருக்கங்கிறது எனக்கு இப்பத்தான் புரிய வருது அப்படின்னு ஜாம்பவான் சொல்றாரு.
ஜாம்பவானே, என்ன இது, மனசுல பட்டதை கேட்டா என்னையே மட்டம் தட்டுறீங்களா அப்படின்னு அங்கதன் கேட்கிறாரு. நீ மட்டமா இருக்கனாலதான் இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிற. உனக்குள்ள வானரங்களுக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் தான் இருக்கு. ஆனா அனுமனை பாரு, இப்ப கருணை மிகுந்த தேவ குணமும் நுண்ணறிவும் உடையவனா மாறிட்டான். அவனால நம்மளுடைய வானர இனமே மாறப்போகுது பாரு. நம்மளுமே உருவத்தால விலங்குகள் தான். இனி நாமும் சரி, இந்த நாடும் சரி, தேவ குணங்களுக்கு மாறப்போகிறோம். ஏன் அப்படின்னா வர வேண்டியவங்க வந்துட்டாங்க, நடக்க வேண்டியதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு எதையாவது பேசிக்கிட்டே வர்றாரு ஜாம்பவான். ஒரு இடத்துல ஓடை ஒன்று இருந்தது. ராமனும் லக்ஷ்மணனும் அதுல இறங்கி மறுக்கரையில மணல் வெளியில கால் பதிச்சு நடக்கிறாங்க. அங்கங்க அவங்களுடைய பாதத்தடங்கள் இருந்தது. பின்தொடர்ந்து வந்த ஜாம்பவான் மிக கவனமா அந்த தடங்களின் மேல தன் கால்கள் பட்டுவிடாதபடி கவனிச்சு நடக்கிறாரு. அதே சமயம் அந்த தடங்களை பார்த்து, இந்த மண் செய்த புண்ணியம் நான் செய்யவில்லையே அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அங்கதனுக்கோ குழப்பம் தீர்ந்த பாடில்லை. ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களே இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.